உங்கள் மனதிலுள்ள கவலைகளை கொட்டித்தீர்க்க ஆன்ம தோழனாக இதோ நான் மேலும் இதை பற்றி அறிய சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் நைன் சிக்ஸ் செவன் த்ரீ ஃபைவ் டூ ஃபோர் இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளவும் உங்கள் மனதிலுள்ள கவலைகளை கொட்டித்தீர்க்க ஆன்ம தோழனாக இதோ நான் மேலும் இதை பற்றி அறிய சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் நைன் சிக்ஸ் செவன் த்ரீ ஃபைவ் டூ ஃபோர் இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளவும்